Hi guys, welcome back to Happy Kids Play channel. இப்போ இந்த வீடியோவில் கம்மிங் மார்ச் 26 படப்பில் லொக்கேட் ஆகியிருக்க நம்ம ஹாப்பி கிட்ஸ் பிளேல ஒரு பிரம்மாண்டமான விருது வழங்கும் விழா. நம்ம ஸ்டார் எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டும் மற்றும் தமிழ்நாடு இணைந்து நடத்தும் ENTREPRENEUR MEET UP 2025. இதில் தமிழ்நாடு SKILL.DEVELOPMENT CORPORATION மற்றும் MSME இணைந்து நடத்தும் மாபெரும் விருது வழங்கும் விழா. நீங்கள் எந்த துறையில் சாதித்திருந்தாலும் இதற்கு அப்ளை பண்ணலாம். நாமினேஷன் கேட்டகரிஸ்: கல்லூரி மாணவர்கள் மற்றும் கல்லூரிகள், business people, start up, YouTubers, entrepreneurs, engineers, builders, teachers, private companies, fashion designers, event management and planners. Nomination value closing date 20th March 2025. மறந்துடாதீங்க, நம்ம ஹாப்பி கிட்ஸ் பிளேல மார்ச் 26 இந்த ப்ரோக்ராம் நடக்குதுங்க. இந்த விருது தொழில் முனைவோருக்கு அனைவருக்கும் ஒரு முக்கியமான விருது. மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்புக்கு 9962996777.